கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் யார் ஒருவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய முயற்சித்திருக்கிறேன் அல்லது தொடங்கி இருக்கிறேன், ஆண்டவரே அதை எப்படியாவது நீர் வாய்க்க பண்ணும், இந்த காரியத்தில் நான் அவமானப்பட்டு விடக்கூடாது, எனக்கு நீர் உதவி செய்யும், என் பலன் அல்ல, என்னுடைய கையின் பிரயாசம் அல்ல, நான் முயற்சி தான் செய்ய போகிறேன், நீர் தான் விளைய செய்ய போகிறீர் ஆண்டவரே என்று யார் யாரெல்லாம் ஆண்டவரை நம்பி ஒரு காரியத்தை துவங்கி இருக்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு துணையா இருக்கிறாரா. ஒருவேளை இந்த காரியத்தில் உங்களுக்கு எல்லாரும் எதிராக இருந்தாலும் சரி, மனிதர்களாய் இருக்கலாம் அல்லது உங்களுடைய சூழ்நிலையாய் இருக்கலாம், உங்களுடைய பலவீனமாய் இருக்கலாம், எது எதிராக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பாரானால் நிச்சயம் அவர் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வேதத்தில் யார் யாரோடெல்லாம் ஆண்டவர் கூட இருந்தாரோ அவர்கள் எல்லாம் ஜெயத்தை தான் பார்த்தார்கள். யோசேப்போடு ஆண்டவர் இருந்தார். சிறைச்சாலை என்ற அனுபவம் வந்தாலும் கூட முடிவில் அவன் சிங்காசனத்தில் அமர்ந்தது போல ஆண்டவர் நீங்கள் செய்கிற காரியத்தில் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை அதில் கடந்து போகிற பாதை கடினமாய் இருக்கலாம், ஆனால் முடிவு கண்டிப்பாக களிப்புள்ளதாகத்தான் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அப்படி நாம் எத்தனையோ பேரை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். யார் யாரோடெல்லாம் ஆண்டவர் இருந்தாரோ, தாவீதோடு இருந்தார். அவன் கையில் ஆயுதம் இல்லை, வெறும் கூழாங்கல் தான். ஆனால் ஆண்டவருடைய துணையினால் கோலியாத்தை எளிதாய் வீழ்த்தினானே. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, மற்றவர்கள் இதை செய்தார்கள், அவர்களுக்கு நடக்கவில்லையே, எனக்கு இது நடக்குமா, வாய்க்குமா, எனக்கே நம்பிக்கை இல்லையே என்று இருப்பீர்கள் என்றால் மறுபடியும் உங்களை தைரியப்படுத்த விரும்புகிறேன். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். நீங்கள் செய்ய நினைத்திருக்கிற காரியத்தை நடத்துங்கள், அவர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். ஜெயத்தை தான் பார்ப்பீர்கள். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு துணையா இருந்து ஜெயத்தை கட்டளையிடுவது நிச்சயம். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகவே போகாதிருங்கள். ஆனால் யாருக்கு ஆண்டவர் துணை நிற்பார் என்பது காரியம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் நன்மையை வழங்காதிரார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் உண்மையும் உத்தமமாய் நடப்பீர்கள் என்றால், ஒருவேளை சிறு சிறு தவறுகள் செய்திருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் உண்மை பிசகி இருக்கலாம், பரவாயில்லை. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து விழுங்கள். ஆண்டவரே, நான் உண்மையாய் உத்தமமாய் நடக்க அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி உண்மையாய் நடக்க ஒப்பு கொடுக்கும் போதே ஆண்டவர் உங்களுக்கு துணையாய் இருப்பார். நீங்கள் நடத்துகிற காரியம், நீங்கள் நினைக்கிற காரியம் ஜெயமாய் முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். தைரியமாயிருந்து காரியத்தை நடத்துங்கள். துவங்கலாமா வேண்டாமா, செய்யலாமா, வாய்க்குமா வாய்க்காதா என்று எதை குறித்தும் யோசிக்காமல் நான் உத்தமமாய் நடப்பேன், கர்த்தர் என் துணையாய் இருப்பார், ஜெயத்தை கொடுப்பார் என்று விசுவாசத்தில் ஆரம்பியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.